வணக்கம். Erithanal வலையொலியின் பக்கத்தின் வாயிலாக தாய் Tamil உறவுகள் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காலக்கோட்டில் நாம் பேசக்கூடிய பொருளாக இருப்பது தமிழ்நாடு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் மும்மொழி கொள்கை. மேலும் மொழிக் கொள்கையின் வாயிலாக இந்தியம் தமிழர்களுக்கு என்ன சொல்ல வருகிறது என்பதை Tamil தேசியவாதிகளாய் இருக்கக்கூடிய நாம் எவ்வாறு பார்க்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமான கருத்து. இன்றைய தின பத்திரிகைகளில் வந்திருக்கக்கூடிய செய்தி அரசின் செய்தியாக வந்திருக்கக்கூடியது. அரசு சொல்வது, மத்திய ஒன்றிய அரசு என்ன சொல்கிறது என்றால், கேரள தமிழ்நாட்டிற்கு நாங்கள் நிதி வழங்க மாட்டோம் என்று மிக உத்தரவாதமாக இதை அறிவிக்கின்றது. ஆனால் ஒரு மாதத்திற்கு 6,80,000 கோடி வரி கொடுக்கும் தமிழ்நாடு, ஒரு நாடு இன்னொரு நாட்டிற்கு வரி கொடுக்கிறது, இதுதான் இங்க மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தாக இருக்கக்கூடிய விஷயம். ஆனாலும் பாரத தாயின் மக்கள் என்ற ஒரு விடயத்தில் நம் முன்னோர்கள் 30 கோடி முகமுடையாள் என்ற அந்த 30 கோடியா இருக்கும் போது ஒரே நாடா இருந்த இந்த இந்திய பெருங்கண்டம் விடுதலையின் போது இந்திய ஒன்றியமாகத்தான் இது மலர்ந்தது. இந்திய நாடு இங்கு ஒருபோதும் பிறக்கவில்லை. இந்திய ஒன்றியம் அதாவது சுயாட்சி உரிமை கொண்ட வரையறுக்கப்பட்ட மாநில அரசுகள், ஒன்றிய அரசு. அப்படி இருக்கும்போது எல்லா வகையிலும் இந்திய ஒன்றியத்திற்கு அதிக வரி கொடுப்பவர்கள் தமிழர்கள். இன்று நமக்கு 6,80,000 கோடியில் நமக்கு ஒரு விழுக்காடு கூட நாங்கள் திருப்பி தர முடியாது என்று கேட்பதை வெகுஜன மக்கள் எப்படி பார்க்கிறார்களோ தெரியாது. Tamil தேசியம் பேசக்கூடியவர்கள் இது ஒரு நல்வாய்ப்பாய், ஒரு முத்தான நல்வாய்ப்பாய் நீங்கள் பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய விஜயநகரத்தின் மிச்சமாய் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உண்மையிலேயே தமிழர் மீதும் Tamil மொழியின் மீதும் Tamil இனத்தின் மீதும் இந்த நிலத்தின் மீதும் அக்கறை கொண்டிருந்தால் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து வரிகொடா இயக்கம் கண்டவர்கள் நம் முன்னோர்கள். அதன்படியே நீங்கள் எங்களுக்கு தரவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு வரி தரமாட்டோம் என்ற ஒரு பெரிய முழக்கத்தை இப்போது முன்வைப்பாரா என்பது கேள்விக்குறி. ஆனால் நான் ஒன்றை பார்க்கிறேன். நேற்று கூட ஒரு நேர்காணலில் ஒரு தம்பியின் கேள்விக்கு நான் பதில் வச்சேன். எப்படின்னா, சில முரண்களை கொண்டு திராவிடமும் ஆரியமும் நம்மை அரசு கட்டிலே ஏந்தி விடாத அளவிற்கு Tamil தேசியத்தை மழுங்கடிக்கும் வேலையை செய்துவிடும் என்று சொன்னார். நான் சொல்கிறேன், இந்த மும்மொழி கொள்கை Tamil தேசியத்தை மிகச் சீரிய அளவில் கட்டி எழுப்பும். எந்த நாட்டுக்கெல்லாம் இல்லைன்னு சொல்றாரு? கேரளாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் நாங்கள் இந்த நிதி உதவி வழங்க மாட்டோம் என்று சொல்லுகிறார். அவர் தெரிந்து சொன்னாரோ தெரியாமல் சொன்னாரோ, மூவேந்தர் மண் என்று இன்று வரை நாம் முழங்கி வரும் அவுரங்கசீப் காலத்தில் கூட அடிமைப்படாத மூவேந்தர் மண். ஆங்கில ஏகாதிபத்தியத்தில் படையெடுத்து அவர்கள் நம்மை அடிமை செய்யவில்லை. நம்மோடு வியாபாரம் செய்ய வந்தார்கள், நம்மை அடிமை கொண்டார்கள். அதிலிருந்து நம் விடுபட மிக தீவிரமாக தெளிவான போராட்டங்களை முன்னெடுத்தோம். இந்திய சுதந்திர வரலாற்றில் இந்திய சுதந்திர போருக்கு அதிகமாக போரிட்டவர்கள், போராட்டம் கண்டவர்கள், கலகம் செய்தவர்கள் முதல் சிப்பாய் கலகம் தோன்றிய வேலூரிலிருந்து தமிழ்நாடுதான். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டை நீங்கள் வேண்டாம் என்று ஒருவர் சொல்லுகிறார். நான் உனக்கு தரமாட்டேன்னு சொன்னா அப்ப என்னை விட்டுரு, என்னை விடுவிச்சு விடுன்னு கேட்கக்கூடிய இடத்திற்கு இந்த அரசு ஆளுமையில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் வருவாரா என்ற கேள்வியோடு, இந்த நிலத்தில் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்று ஓங்கி குரல் எடுத்து பேசி நிற்கக்கூடிய எனது அண்ணன்களை பார்த்து நான் வைக்கும் கேள்வி, இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை. அந்த இனத்தின் விடுதலைக்கான நேரத்தை ஒன்றிய அரசு நமக்கு தருகிறது. அதான் மிக முக்கியம். ஒன்றிய அரசே வழிவிடுகிறது. தன் கதவுகளை திறந்து நீங்கள் வெளியேறுங்கள் என்று சொல்வது போல இந்திய ஆரிய கொட்டடியில் இருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கிற வாய்ப்பை அது தருகிறது. அப்படி என்றால் எங்களை தனியே விடு என்ற முழக்கத்தை வரிகொடா இயக்கம் என்ற முழக்கத்தோடு முன்னெடுக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கின்றோம். அப்படி வரிகொடா இயக்கம் போன்ற ஒரு விஷயங்களை நாம் முன்னெடுக்கும் போது மும்மொழி கொள்கை நிச்சயமாக நம் மீது மத்திய அரசால் திணிக்கவே முடியாது. இந்த சிறிய விஷயத்தை கூட முன்னெடுத்து பேச தயங்குவது ஏன்? Tamil தேசியம் பேசக்கூடியவர்கள் போராட்டம், ஆர்ப்பாட்டம் இதையெல்லாம் தாண்டி நமக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளுக்காக போராடுவதை விட நமது அதிகாரத்திற்காக போராடுவது மிக மிக முக்கியம். அதற்கான வழியை, அதற்கான வழிவாசலை மத்திய அரசு எனும் ஒன்றிய இந்திய ஒன்றியம் தருகிறதென்றால் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டுமா வேண்டாமா? இது மிக மிக தெளிவான ஒரு விடயம். நான் Tamil தேசியர்களை பார்த்து கேட்கக்கூடிய விடயமும் இதுதான். திரண்டெழுந்து சிறிய சிறிய விஷயங்களுக்காக பெரும் போராட்டங்களை நடத்தக்கூடிய நாம் அனைவரும் ஒன்று திரண்டு வரிகொடா இயக்கம் போன்ற ஒரு விடயத்தை முன்னெடுத்து, நீ எங்களுக்கு நிதியை வழங்க வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு வரி கொட மாட்டோம். 6,80,000 கோடி கொடுக்கின்ற ஒரு அரசுக்கு, ஒரு மாநில அரசுக்கு நீங்கள் எதுவுமே தரமாட்டேன் என்று பொத்தாம் பொதுவாக நம்மிடமிருந்து வரியை பெற்று வட இந்தியர்களுக்கு நிதி வழங்கப்படுகிறது. தென்னிந்தியாவிலிருந்து பெறப்படும் அனைத்து வரிகளும் வட இந்தியர்களுக்கு தான் செலவிடப்படுகிறது. இதில் வட இந்தியர்கள் குடியேற்றம் வேறு இங்கு தெளிவாக நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே Tamil தேசியம் பேசக்கூடிய அண்ணன்கள் தமிழ்நாடு அரசு வரிகொடா இயக்கம் போன்ற ஒரு விஷயத்தை முன்னெடுக்க வேண்டியது மிக மிக காலத்தின் கட்டாயம். அதை நிச்சயமாக செய்தாக வேண்டிய கட்டத்தில் உள்ளோம். கேரளாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் நிதி கிடையாது என்ற வார்த்தையில் அரசு, ஆளும் மத்திய ஒன்றிய அரசு தெளிவாக ஒன்றை உணர்கிறது. ஒருபோதும் நாம் இந்த இரண்டு மண்ணிலும் நம் அதிகாரத்தை செலுத்த முடியாது. ஏனென்றால் இது வரலாற்றை படிச்சிருப்பார் modi. ஏனென்றால் இது மூவேந்தர் மண். கேரளம் என்பது சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு. அப்படி என்றால் என் அருமை Tamil சொந்தங்களே, நாம் மொழியை மறந்தோம், நாம் இனத்தை மறந்தோம், நம் கலாச்சாரத்தை மறந்தோம். ஆனால் திராவிட கலாச்சாரமா இந்திய கலாச்சாரமா எது உனக்கு வேண்டும் என்ற போர்வையில் இரண்டு புறமும் நிற்கின்றது. இரண்டு எதிரிகள், திராவிடம், ஆரியம். இவை இரண்டிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்றால் தமிழர் கலாச்சாரத்தை தூக்கி பிடித்து வேலூர் சிப்பாய் கழகத்தை போன்று ஒரு விஷயத்தை உடனடியாக நாம் செய்ய வேண்டிய கட்டத்தில் உள்ளோம். நீ நிதியை தர வேண்டாம், நான் உனக்கு வரி தர மாட்டேன் என்றுதான் ஒரு சின்ன விஷயம் தான். நான் நிதி தர வேண்டாம், நாங்கள் வரி கொட மாட்டோம் என்ற வரிகொடா இயக்கத்தை போன்ற ஒரு விஷயத்தை உடனடியாக Tamil தேசியர்கள் எழுப்ப வேண்டிய காலகட்டாயத்தில் உள்ளோம். பலம் கொண்ட Tamil தேசியர்கள் மிகப்பெரிய விஷயங்களை செய்யுங்கள். பேசுவதற்கே தயங்குவது ஏன்? இந்த நேரத்தில் கிடைக்கும் வாய்ப்பையெல்லாம் முத்தான முழுதான வாய்ப்பாக எடுத்து நம் இன விடுதலைக்கு போரிட வேண்டிய கட்டத்தில் இருக்கும்போது ஏன் தயக்கம்? ஏன் உங்கள் வாய்மொழியிலிருந்து மத்திய அரசிற்கு எதிரான கோஷங்கள் வர தயங்குகின்றது? இதான் கேள்வி. இந்த கேள்விக்கு பதிலாக உங்களுடைய செயல்பாடுகளை எதிர்பார்த்து உங்கள் அருமை தங்கையாக, உங்கள் சக தோழியாக, உங்களுடைய அதாவது Tamil இரத்தத்தில் பிறந்த ஒரு ரத்தமாக நான் உங்களிடம் கேட்கிறேன். வரிகொடா இயக்கம் போன்ற ஒன்றை உடனடியாக நாம் கட்டமைக்க வேண்டும். நம்மிடமிருந்து மின்சாரம் அனைத்து மாநிலங்களுக்கும் வழங்கப்படுகிறது. ஆனால் அணு உலை எங்கே இருக்கிறது? அழிவு எங்கே இருக்கிறது? தமிழன் தலையில் இருக்கின்றது. தாமிரபரணியிலிருந்து கொக்கோ கோலா எனும் பெரும் கம்பெனியின் மூலமாக குளிர்பானங்களும் குடிநீரும் மிக சொற்ப விலைக்கு இங்கே தயாராகி இந்தியா முழுமைக்கும் உலக நாடுகள் முழுமைக்கும் ஏற்றுமதி ஆகிறது. அப்படி என்றால் இங்கே அழிவு யாருக்கு? தமிழனுக்கு. இங்கே இருக்கக்கூடிய மலைகள் அனைத்தும் வெட்டி சுரண்டப்பட்டு மாற்று மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அப்படி என்றால் அழிவு யாருக்கு? தமிழனுக்கு. இங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள், இயற்கை வளங்கள், இயற்கை அரண்கள் அனைத்தும் மத்திய அரசின் ஒப்புதலோடு மாநில அரசும் ஒன்றிய அரசும் ஒன்றாக கைகோர்த்து தமிழன் தலையில் மிளகாய் அரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இங்கே இருந்து வாய்ச்சால் அவங்க அப்பா என்ன பண்ணாரு? கடிதமா எழுதினார். அதாவது மாண்புமிகு முதல்வர் ஐயா stalin அவர்களால் எழுத முடியாத காரணத்தால் அமைதி காக்கிறார். அவர் எழுதிக்கிட்டே இருந்தார். இனப்படுகொலை நடக்கும் போது கூட எழுதி கொண்டுதான் இருந்தார். எதையுமே துரும்பை கூட கிள்ளி போடவில்லை, இன அழிப்புக்கு எதிராக போடவில்லை. ஆனால் இவர் அதையும் செய்ய முடியாத சூழலில் நம் பேரனுக்கு எப்படி இந்த தமிழ்நாட்டை பரிசாக கொடுப்பது, இந்த முட்டாள் தமிழர்களை மிளகாய் அரைத்து எப்படி தூக்கி பேரனுக்கு இன்ப நிதிக்கு கொடுக்கலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். எனவே அவர் நிச்சயமாக மத்திய அரசுக்கு எதிராக பேசுவார் என்று எதிர்பார்க்கவே கூடாது, எதிர்பார்க்கவும் வேண்டாம். Tamil தேசியம் பேசக்கூடிய என் அருமை சொந்தங்கள், நீங்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஒரு சரியான முடிவெடுத்து நமக்கு கிடைக்கும் இந்த பெரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களிடம் மன்றாடுகின்றேன். காரணம், காலம் மிக மிக பொன்னானது, கடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலத்தில் Tamil தேசிய எழுச்சி அடிக்கடி புறப்படுது, அடிக்கடி அமுக்கப்படுது. ஆனால் மிக தீவிர எழுச்சியாக பல ஆண்டுகளுக்கு அப்புறம் பல்வேறு நாம் தமிழர் இயக்கத்திற்கு முன்பும் பின்பும் கூட நாம் தமிழர் கட்சி எனும் 2009 இன அழிப்பு, Tamil இன அழிப்பு, வெறும் இன Tamil இன அழிப்புக்கு பின் எழும்பிய அந்த பேரலையை பயன்படுத்த தவறியதின் விளைவு மீண்டும் மீண்டும் நாம் தமிழர் அரசு உரிமையை இழந்து நிற்கின்றோம். வாயில் மட்டும் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை என்றால் அதற்காக உங்களுடைய பணி என்ன? எந்த பணியுமே இல்லை, எந்த செயல்பாடுகளும் இல்லை. இலக்கு ஒன்றுதான், இலக்கு இருக்கு, இனத்தின் விடுதலை. என்ன செய்வோம்? என்ன செய்தீங்க இதுவரைக்கும்? என்ன செய்தீங்க? இனி என்ன செய்ய போறீங்க? அதனால் இன்றைய மாநில மத்திய அரசுகளின் தவறுகளை பற்றி பிடித்து அதன் மூலமாக ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்குங்கள். சல்லிக்கட்டை போன்ற ஒரு எழுச்சியை உருவாக்கி வரிகொடா இயக்கம் எனும் பேரொரு இயக்கத்தை உடனடியாக கட்டமையுங்கள். சிறு சிறு புள்ளியில் இருக்கக்கூடிய அனைத்து Tamil தேசிய அமைப்புகளும் ஒரே புள்ளியில் ஒருங்கிணைந்து தமிழருக்கான நாடு கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தை அருமையாக பயன்படுத்துங்கள் என்று உங்களை என்னுடைய Tamil கொண்டு தான் அழிக்கவே முடியாத ஒரு விஷயத்தை அழிக்க துடிக்கும் ஆரியத்தின் கோரப்பிடியில் சிக்கி தவிக்கும் இந்த இந்திய பெருங்கட்டத்தின் 22 மொழி தேசிய இனங்களில் ஒரே ஒரு மொழி தேசியம் மட்டும்தான் இன்னைக்கு எழுந்து பேசிக்கிட்டு இருக்கு, அது Tamil மொழி தேசியம். அந்த Tamil மொழி தேசியத்தின் வாயிலாக நானும் தமிழச்சி, நீங்களும் தமிழர்கள், நமக்கென்று ஒரு வீடு இல்லையே, அந்த வீட்டை எப்படி உருவாக்குவது, அந்த வீட்டை உருவாக்குவதற்கான திட்டம் என்ன இருக்கின்றதா? இருந்தது, இன்று இல்லை என்று சொல்வீர்கள். எனவே அருமையான இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், நமக்கான அனைத்து வளங்களும் நமக்கானதே, யாரும் வாருங்கள் இங்கே வாழலாம், நாங்கள் தான் ஆளுவோம் என்று சொன்னீர்களே, எல்லோரும் இங்கே வருவார்கள், அவர்கள் தான் ஆளுவார்கள், நாம் வாழுவோம், அவ்வளவே. அதுவும் சரியாக வாழ முடிகிறதா? நம் கலாச்சாரத்தின் பண்பாட்டின் அடிப்படையில் இங்கே வாழ்கின்றோமா? இல்லை. நம்மிடம் உணவிலிருந்து உடையிலிருந்து உணர்விலிருந்து அனைத்தும் நம்மிடமிருந்து களவாடப்பட்டு விட்டது. நாம் அனைத்தையும் களவு கொடுத்து விட்டோம். இன்றைய வாழ்க்கை மிக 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 அற்பமான அடிமை வாழ்க்கை தான். அந்த அடிமை வாழ்க்கையை விட்டு வெளியேற Tamil தேசியர்கள் எழும்பி போராடுங்கள். போராட்டம் என்பது தெருவில் இறங்கி கூப்பாடு போடுவது மட்டுமல்ல, சமூக ஊடகங்கள், துண்டறிக்கைகள், கிராமங்கள் தோறும் நீ யார், இந்த மதம் எது, இப்படி வேறுபாடு சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டத்தில் நாம் நிற்கின்றோம். ஒரே இந்தியாவுக்குள் ஒருபோதும் நாம் அடைபட முடியாது. ஒரே திராவிடத்துக்குள் ஒருபோதும் நாம் வாழவே முடியாது. நமக்கென்று தனித்த மொழி, கலாச்சாரம், கலை, இலக்கியம், பண்பாடு அனைத்தும் இருக்கின்றது. அனைத்தையும் தாங்கி நமக்கென்று ஐந்து திணைகளை கொண்ட நிலப்பரப்பு, அருமையான நிலப்பரப்பு இருக்கின்றது. இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்கும் இந்த தமிழக நிலத்தில் நமது அரசை நாம் அமைக்காமல் ஒருபோதும் நமக்கான விடுதலை கிடைக்காது என்பதை உங்களிடம் கூறிக்கொண்டு, வரிகொடா இயக்கம் போன்ற இயக்கத்தை மறுபடியும் இந்த நிலம் கேட்கிறது. Tamil அன்னை சொல்கிறாள், நான் எப்போது பேசுவது போலே அவள் விடுதலை அவள் தீர்மானிப்பாள். அவள் விடுதலை அவள் தீர்மானித்து விட்டால் இந்தியா உனக்கு எப்போது நிதி அளிக்க முடியாது என்று தீர்மானமாக கூறுகிறதோ, அந்த ஒன்றை விஷயத்தை பற்றி பிடித்து Tamil தேசியர்கள் மேலெழும்பி வாருங்கள். நமக்கான வீடு, நம் நாடு நமக்கே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.